ஆம் அன்பர்களே, நமது சாஸ்திரங்களில் பிறப்பும் இறப்பும் வாழ்க்கையின் தவிர்க்க முடியாத சக்கரங்களாக கூறப்பட்டுள்ளது. கருட புராணம் ஒரு மகா புராணம். இது மரணத்திற்கு பிந்தைய ஆன்மாவின் பயணம், கர்ம பலன்கள் மற்றும் யமலோக கதைகளை விரிவாக விவரிக்கிறது. இந்த புராணம் குறிப்பாக மரணத்திற்கு பிந்தைய நிலையை மையமாகக் கொண்டது மற்றும் பொதுவாக ஈமச் சடங்குகளுக்கு பிந்தைய நாட்களில் கேட்கப்படுகிறது. இதனால் உயிருடன் இருப்பவர்கள் அதிலிருந்து பாடம் கற்கலாம். கருட புராணத்தில் விஷ்ணு பகவான் கருடனுக்கு வாழ்க்கை மற்றும் மரணத்தின் ரகசியங்களைப் பற்றி உபதேசிக்கிறார். இந்த உரையாடலில்தான் வைதரணி நதியைப் பற்றிய விளக்கம் வருகிறது. இது பாவம் செய்த ஆன்மாக்களுக்கு துன்பத்தை அளிக்கும் ஒரு பயங்கரமான நதியாகும். மேலும் இதை கடப்பது ஆன்மாவிற்கு ஒரு கடுமையான சவாலாகும். இன்று நாம் இந்த வைதரணி நதியின் தன்மை, இருப்பிடம், அதனுடன் தொடர்புடைய நம்பிக்கைகள் மற்றும் அதிலிருந்து விடுபடுவதற்கான வழிகள் குறித்து எளிமையான மற்றும் உணர்வுபூர்வமான முறையில் விவாதிப்போம். இதனால் நமது கர்மாக்களை மேம்படுத்தி இந்த பயங்கரமான கதியிலிருந்து தப்பிக்கலாம். வைதரணி நதி இருப்பிடம் மற்றும் தன்மை. கருட புராணத்தின்படி வைதரணி நதி மரணத்திற்குப் பிறகு ஆன்மாக்களின் பாதையில் வரும் ஒரு தெய்வீக நதியாகும். இந்த நதி பூமியில் இல்லை, மாறாக யமராஜனின் நகரமான யமபுரியின் பாதையில் அமைந்துள்ளது. குறிப்பாக யமராஜனின் நகரத்தின் தெற்கு நுழைவாயிலுக்குச் செல்லும் வழியில் இந்த நதி பாய்கிறது. சாஸ்திரங்கள் பாவம் செய்த ஆன்மாக்கள் மட்டுமே யமலோகத்தின் தெற்கு நுழைவாயில் வழியாக அழைத்துச் செல்லப்படுவார்கள் என்றும் அவர்கள் இந்த நதியை கடக்க வேண்டும் என்றும் கூறுகின்றன. புண்ணியம் செய்த அல்லது தர்ம நெறிகளின்படி வாழ்ந்த ஆன்மாக்களுக்கு யமலோகத்திற்குச் செல்ல வேறு வழிகள் உள்ளன. அவர்கள் வட, கிழக்கு அல்லது மேற்கு நுழைவாயில்கள் வழியாக நீதி பெறுவதற்காக யாம சபையை அடைவார்கள். மேலும் வைதரணி போன்ற துன்பங்களிலிருந்து தப்பித்துக் கொள்வார்கள். எனவே வைதரணி நதி முக்கியமாக தங்கள் வாழ்க்கையில் அதிக பாவங்களை செய்த ஆன்மாக்களின் வழியில் வருகிறது. இந்த நதி பூமிக்கும் நரகத்திற்கும் யமலோகம் இடையே ஒரு பிற்பானாக உள்ளது. சில நூல்களில் இது உயிர் மற்றும் பித்ருக்களுக்கு இடையேயான எல்லையாகவும் கூறப்படுகிறது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் இது யமராஜனின் லோகத்தின் நுழைவாயிலாகவும் இது ஆன்மாவின் கர்மாக்களின் அடிப்படையில் வெவ்வேறு அனுபவங்களை வழங்குகிறது. வைதரணி நதியின் பயங்கரமான வடிவம். கருட புராணத்தில் வைதரணி நதியின் காட்சி மிகவும் பயங்கரமானது மற்றும் சிலிர்க்க வைக்கும் ஒன்றாகும். இந்த நதி மிகவும் பயங்கரமானது, அதை பற்றி கேட்கும்போதே ஆன்மா நடுங்கிவிடும் என்று கூறப்பட்டுள்ளது. பூமியில் உள்ள நதிகளில் தூய நீர் பாய்கிறது. ஆனால் வைதரணியில் நீரோட்டம் இல்லை. மாறாக இரத்தம் மற்றும் சீழ் கலந்த துர்நாற்றம் வீசும் நீரோட்டம் பாய்கிறது.
கருட புராணத்தின்படி இந்த நதி மிகவும் பெரியது. கிட்டத்தட்ட 100 யோஜனை, பல நூறு கிலோமீட்டர்கள் அகலம் கொண்டது. மேலும் அதன் மறுகரை தூர தூரத்திற்கு தெரியாது. நதியின் நீர் அடர்த்தியான இரத்தம். அதில் ஆங்காங்கே மாமிசக் கட்டிகள் மற்றும் கொழுப்பின் சேற்றுப் பகுதிகள் குவிந்துள்ளன. நதிக்கரைகளில் எலும்புகளின் பெரிய குவியல்கள் உள்ளன. மேலும் சுற்றியுள்ள சூழல் அழுகிய துர்நாற்றத்தால் நிறைந்துள்ளது. இதை கேட்கும்போதே இவ்வளவு பயம் உண்டாகிறது என்றால், அதை நேரடியாக கண்டால் எப்படிப்பட்ட துர்சொப்பனமாக இருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். இது உண்மையிலேயே பாவம் செய்த ஆன்மாக்களுக்கு நரகத்தின் ஆரம்ப தரிசனம். வைதரணி நதியில் வாழும் பயங்கரமான உயிரினங்கள். இந்த பயங்கரமான நதியில் எண்ணற்ற கொடூரமான உயிரினங்கள் வாழ்கின்றன. கருட புராணம் வைதரணியில் பெரிய முதலைகள், கூர்மையான பற்கள் மற்றும் இரும்பு போன்ற கூர்மையான அலகுகளைக் கொண்ட கழுகுகள் மற்றும் காகங்கள், மாமிசம் உண்ணும் மீன்கள், பெரிய அட்டை பூச்சிகள், புழுக்கள் மற்றும் பிற பயங்கரமான நீர்வாழ் உயிரினங்கள் நிறைந்துள்ளன என்று கூறுகிறது. நதியின் நீருக்கு பதிலாக பாயும் இரத்தமும் நிலையாக இல்லை. அதில் ஆங்காங்கே சுழல்கள் உருவாகி கவனக்குறைவான ஆன்மாக்களை பாதாள உலகிற்கு இழுத்துச் செல்கின்றன. பாவி ஆன்மாக்களுக்கு வைதரணியின் பிரதிபலிப்பு. ஒரு பாவி ஆன்மா இந்த நதிக்கரையை அடையும்போது இந்த நதியின் உக்கிரமான வடிவம் மேலும் தீவிரமடைகிறது. கருட புராணத்தில் யமதூதர்கள் பாவி ஆன்மாவை நதிக்கு அருகில் அழைத்து வரும்போது வைதரணி கர்ஜனை செய்யும் என்றும், அதில் பாயும் இரத்தம் கொப்பளித்து புகை மற்றும் தீப்பிழம்புகளால் நதியின் மேற்பரப்பு மூடப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுற்றிலும் கொதிக்கும் இரத்தம் போன்ற திரவம், பயங்கரமான உயிரினங்களின் அலறல் மற்றும் துயரமான ஆன்மாக்களின் அழுகுரல் ஆகியவை ஒலிக்கும் வைதரணியின் வடிவத்தை கற்பனை செய்து பாருங்கள். உண்மையில் இந்த நதியின் இருப்பு பாவம் செய்தவர்களுக்கு துன்பமளிப்பதற்காகவே உருவானது. அதில் விழுவது அல்லது அதை கடப்பது அசாதாரணமான வேதனையான அனுபவமாகும். வைதரணி நதியை கடக்க வழிவகுக்கும் பாவங்கள். கருட புராணம் மரணத்திற்குப் பிறகு ஆன்மா வைதரணி நதியை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்கு வழிவகுக்கும் செயல்களை மிக விரிவாக விவரிக்கிறது. விஷ்ணு பகவான் கருடனிடம், வாழ்க்கையில் தர்மத்திலிருந்து விலகி தீய செயல்களைச் செய்பவர்கள் மரணத்திற்குப் பிறகு ஒரு துயரத்திலிருந்து மற்றொரு துயரத்திற்கும் ஒரு நரகத்திலிருந்து மற்றொரு நரகத்திற்கும் பயணிக்க வேண்டும் என்று கூறுகிறார். குறிப்பாக மிகக் கொடூரமான மற்றும் பாவம் நிறைந்த செயல்களைச் செய்தவர்கள் யமதூதர்களால் இழுத்து இந்த நதிக்கு அழைத்து வரப்படுகிறார்கள்.
கருட புராணத்தில் ஆன்மா நேராக வைதரணியில் விழும் பல பாவச் செயல்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. உதாரணமாக, பிராமணனை கொல்வது, பசுவை கொல்வது, குற்றமற்ற குழந்தைகள் அல்லது பெண்களை கொல்வது, கருக்கலைப்பு செய்வது, மது அருந்துதல் போன்ற தீய பழக்கங்களை கொண்டிருத்தல், குருவின் செல்வத்தை திருடுவது அல்லது அவரை அவமதிப்பது, ஏழைகளை துன்புறுத்துவது, சாஸ்திரங்கள், வேதங்கள், புராணங்களை நிந்திப்பது, சத்சங்கம் மற்றும் தர்மத்திலிருந்து விலகியிருப்பது, மற்றவர்களை துரோகம் செய்வது, விஷப் பொருட்கள் கொடுத்து கொலை செய்வது, இந்த எல்லா கடுமையான பாவங்களும் அந்த உயிரினத்தை யமதூதர்களால் அடிக்கப்பட்டு இறுதியில் வைதரணி நதியில் தள்ளப்பட வழிவகுக்கும். இத்தகைய அதர்மமான உயிரினங்கள் மரணத்திற்குப் பிறகு தொடர்ந்து அழுது கொண்டே யமலோகப் பாதையில் அழைத்துச் செல்லப்பட்டு யமலோகத்தின் இந்த பயங்கரமான நதி அவர்களுக்காக காத்திருக்கிறது. வைதரணி நதியிலிருந்து விடுதலை பெறும் வழி கருட புராணம் கூறுகிறது. தொடர்ந்து பாவச் செயல்களில் ஈடுபடும் நபர்கள் இந்த நதியில் மூழ்க வேண்டும். மறுபுறம் வாழ்க்கையில் உண்மை, அகிம்சை, கருணை, தானம் மற்றும் தர்மத்தை பின்பற்றியவர்கள் இந்த நதியை எளிதாக கடந்து விடுகிறார்கள் அல்லது அவர்களின் பாதையில் இந்த நதியே வருவதில்லை. உண்மையில் தர்மவான்களுக்கு இந்த வைதரணியின் நீர் சாதாரண தூய நீரைப் போன்றது. சில நம்பிக்கைகளில் இது அமிர்தத்திற்கு சமமானதாக கூட கூறப்படுகிறது. ஆனால் பாவம் செய்தவர்களுக்கு அதுவே ஒரு பயங்கரமான நதியாகும். இந்த வைதரணி நதியின் தன்மையையும் அதை கடக்க வழிவகுக்கும் பாவங்களையும் புரிந்து கொள்வதன் மூலம் நாம் நமது வாழ்க்கையில் தர்ம நெறிகளை பின்பற்றி புண்ணியச் செயல்களைச் செய்து இந்த பயங்கரமான கதியிலிருந்து தப்பிக்க முடியும். ஆம், இரத்தமும் அசுத்தமும் நிறைந்ததாகத் தோன்றும் இந்த நதி நம் கர்மாக்களின்படி நம் அனுபவமும் மாறுபடும் என்பதை உணர்த்துகிறது. புண்ணியச் செயல்களைச் செய்தவர்களுக்கு இந்த நதி கவர்ச்சிகரமானதாகத் தோன்றும். அதே சமயம் பாவம் செய்தவர்களுக்கு அதுவே ஒரு பயங்கரமான நரக வேதனையாக மாறும். பாவி ஆன்மாக்களுக்கு வைதரணி நதியை கடக்கும் கடினப் பயணம். வைதரணி நதியை கடப்பது பாவி ஆன்மாக்களுக்கு எளிதல்ல, மாறாக இது அவர்களின் தண்டனையின் ஒரு பகுதியாகும். வாழ்க்கையில் எந்த நல்ல கர்மாவையும் அல்லது புண்ணியத்தையும் சம்பாதிக்காத ஆன்மாக்களை யமதூதர்கள் இந்த நதிக்கரையில் விட்டுவிடுகிறார்கள். மேலும் ஆன்மா யமபுரிக்குச் செல்ல தானே முயற்சி செய்ய வேண்டும். இத்தகைய பாவி ஆன்மா சூடான இரத்தத்திலும் கொதிக்கும் சீழிலும் மூழ்கத் தொடங்குகிறது. அதே நேரத்தில் கரைகளிலிருந்து முதலைகள் மற்றும் பெரிய மாமிச உண்ணிப் பறவைகள் அந்த ஆன்மாவை கிழித்தெறிய விரைகின்றன. சுற்றிலும் பயங்கரமான புழுக்களும் அட்டைகளும் அதன் சூட்சும சரீரத்துடன் ஒட்டிக்கொண்டு அதற்கு வேதனை அளிக்கின்றன. அந்த ஆன்மா பசியாலும் தாகத்தாலும் தவிக்கிறது. ஆனால் அங்கு குடிக்க இரத்தமும் அசுத்தமும் மட்டுமே உள்ளன.
எனவே பாவம் செய்தவர்களின் நிலை என்னவென்றால், அவர்கள் அந்த இரத்தம் மற்றும் சீழ் நிறைந்த நதியின் திரவத்தை குடிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகிறார்கள். இதை நினைக்கும் போதே இதயம் நடுங்குகிறது. ஒரு ஆன்மா எவ்வாறு துடித்து இரத்தம் குடிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகிறது? இந்த நதியில் விழும் பாவி ஆன்மாக்களுக்கு உடனடியாக எந்த மீட்பரும் அங்கு இருப்பதில்லை. அவை துடித்துக்கொண்டே ஆழமான சுழல்களில் மீண்டும் மீண்டும் மூழ்கி கீழ் உலகிற்குச் செல்கின்றன. பின்னர் சிறிது நேரம் கழித்து மேலே வருகின்றன. பின்னர் ஏதேனும் ஒரு நீர்வாழ் உயிரினம் அவற்றை இழுத்துச் செல்கிறது. அவர்களின் கருணை மிகு அழுகுரல்கள் எதிரொலிக்கின்றன. ஆனால் அவர்களுக்கு உதவ யாரும் வருவதில்லை. இவ்வாறு வைதரணியை கடக்கும் செயல்முறை ஒரு கொடூரமான வேதனையாக மாறுகிறது. வைதரணியை கடக்க உதவி கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் யாருடைய புண்ணியங்கள் மிக குறைவாகவோ அல்லது அற்பமாகவோ இருக்கிறதோ அவர்கள் அந்த கரையில் காலவரையற்ற காலம் வரை காத்திருக்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகிறார்கள். அத்தகைய பாவி ஆவிகள் காலவரையற்ற காலம் வரை வைதரணியின் கரையில் இருக்கக்கூடும் என்று கூறப்பட்டுள்ளது. இறுதியில் காலப்போக்கில் யமராஜனின் தூதர்கள் முடிவு செய்யப்பட்டவுடன் அவர்களை பிடித்து இழுத்து இந்த நதியின் உக்கிரமான நீரோட்டத்தை கடக்க வைக்கிறார்கள். இந்த கட்டாயக் கடப்பும் குறைவான வேதனையானது அல்ல. யமதூதர்கள் அந்த ஆன்மாக்களை தாக்கி தள்ளி இரத்த வடிவிலான நதியில் தள்ளி மறுபுறம் இழுத்துச் செல்கிறார்கள். இந்த முழு செயல்முறையிலும் ஆன்மா எண்ணற்ற ஆண்டுகள் தொடர்ந்து துன்பத்தில் இருப்பது போல் உணர்கிறது. ஏனெனில் அங்கு நேரக் கணக்கீடு வேறுபடுகிறது. எந்த ஆன்மாவிற்கு புண்ணியமும் ஆதரவும் இல்லையோ அதற்கு வைதரணியை கடப்பது மிகவும் கடினம் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. வைதரணியை கடக்காத ஆன்மாக்களின் நிலை: வைதரணியை கடக்கும் வரை ஒரு ஆன்மா யமராஜனின் சபையை அடைய முடியாது என்பதும் கவனிக்கத்தக்கது. யமலோகத்திற்குள் நுழைய இந்த கட்டத்தை நிறைவு செய்வது அவசியம். ஏதேனும் ஒரு காரணத்தால் ஒரு ஆன்மா வைதரணியில் சிக்கிக்கொண்டால், உதாரணமாக அதன் குடும்பத்தினர் இறுதிச் சடங்குகளைச் செய்யவில்லை அல்லது அதற்கு எந்த உதவியும் கிடைக்கவில்லை என்றால், அது அப்போதே முன்னேற முடியாது. அத்தகைய ஆன்மாக்கள் யமபுரியை அடையவும் முடியாது, மீண்டும் பூமியில் பிறக்கவும் முடியாது. அவை ஒரு வகையில் இடையில் சிக்கிக்கொண்டு பிரேத யோனியில் அலைகின்றன. இதனால்தான் இந்து மதத்தில் மரணத்திற்குப் பிறகு உடனடியாக இறுதிச் சடங்குகள் மற்றும் பின்னர் சிராத்தம் போன்ற சடங்குகள் செய்வதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதனால் எந்த ஆன்மாவும் தற்காலிகமாக கூட அலைந்து திரிய வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகாது. உலகில் எந்த காப்பாற்றுபவரும் இல்லாவிட்டால் வைதரணி போன்ற நதியை கடப்பது சாத்தியமற்றது. ஆனால் இறைவன் கருணையுடன் சில வழிகளை கூறியுள்ளார். அதன் மூலம் ஆன்மா இந்த பயங்கரமான நதியை கடக்க முடியும்.
கருட புராணத்தின் போதனைகளின்படி வாழ்க்கையில் செய்த புண்ணியச் செயல்களே மரணத்திற்குப் பிறகு வைதரணியை கடக்க உண்மையான உதவியாகும். தங்கள் வாழ்க்கையில் தானம், தர்மம் செய்தவர்கள் இந்த நதியை ஒப்பீட்டளவில் எளிதாக கடக்கிறார்கள். குறிப்பாக கோ தானம், பசு தானம் இதில் மிக முக்கியமானது என்று கருதப்படுகிறது. சாஸ்திரங்கள் கூறுகின்றன, மரணத்திற்குப் பிறகு ஆன்மா வைதரணி கரையை அடையும் போது அதை கடக்க ஒரு படகு அல்லது படகோட்டி தாரணி தயாராக இருக்கும். வைதரணியை கடக்க உதவும் இந்த படகோட்டி ஆன்மாவிடம், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கோ தானம் செய்தீர்களா என்று கேட்பார். அந்த ஆன்மா பசுதானம் செய்திருந்தால் அதற்கு படகில் அமரும் வாய்ப்பு கிடைக்கும். மேலும் அது பயங்கரமான நதியை பாதுகாப்பாக கடக்கும். ஆனால் அந்த ஆன்மா பசுதானம் செய்யவில்லை என்றால் அந்த படகோட்டி அதை விரட்டிவிட்டு கரையில் விட்டுவிடுவார். பின்னர் ஆன்மாதானே நதியில் இறங்க வேண்டும். இந்த காரணத்தினால்தான் இந்து சமய நூல்களில் மரண நேரத்தில் பசுதானம் செய்வது ஒரு சிறப்பு விதியாக கூறப்பட்டுள்ளது. இதை வைத்தரணி தானம் என்றும் அழைக்கிறார்கள். மரணப்படுக்கையில் அல்லது மரணத்திற்குப் பிறகு உடனடியாக ஒரு அழகான பசுவை தானமாக வழங்குவதன் மூலம் ஆன்மாவிற்கு வைத்தரணியை கடக்க பசுவின் வால் அல்லது கொம்பின் ஆதரவு கிடைக்கிறது. மேலும் அது பாதுகாப்பாக கடந்து விடுகிறது என்று நம்பப்படுகிறது. உண்மையாக பசுவை தானம் செய்ய முடியாவிட்டால் ஒரு தங்கப் பசுவை தானம் செய்வதை பற்றியும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பல இடங்களில் மரணத்திற்குப் பிறகு 11வது நாளில் இந்த கோதானம் செய்யப்படுகிறது. இந்த வழக்கம் மிகவும் முக்கியமானது. அதை ஒத்தி போடாமல் தன் வாழ்நாளிலேயே செய்துவிட வேண்டும். கோதானத்தைத் தவிர வேறு புண்ணியச் செயல்களின் பலன்களும் ஆன்மாவை வைதரணியை கடக்க உதவுகின்றன. கருட புராணத்தில் அன்னதானம், வஸ்திரதானம், தனதானம், அர்ச்சனை அல்லது யாகம் போன்ற எந்த நல்ல கர்மாவை செய்திருந்தாலும் அந்த புண்ணியங்களின் பலனாக இந்த பயணத்தில் ஏதேனும் ஒரு வகையான உதவி கிடைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. சில சமயங்களில் தானாகவே ஒரு படகு கிடைக்கும் அல்லது ஒரு தேவதூதன் வழிகாட்டுவான். யாருடைய புண்ணியங்கள் அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் தெய்வீக படகில் எளிதாக கடந்து விடுவார்கள். உண்மையில் நல்ல கர்மாக்களே வாழ்வின் ஆம், உண்மையில் நல்ல கர்மாக்கள் இந்த பயங்கரமான நதியை இணைக்கும் ஒரு பாலமாகச் செயல்படுகின்றன. பல மத நூல்கள் ஒருவர் மரணிக்கும் போது கடவுளின் நாமத்தை உச்சரித்தாலோ அல்லது ஒரு சத்குருவின் சரணடைந்து உயிர் நீத்தாலோ அவரது பயணம் எளிதாகும் என்று கூறுகின்றன. கருட புராணத்தில் பாவி ஒருவன் உண்மையான குருவின் சீடனாக இருந்திருந்தால் குருவின் கருணையால் அவனை கைப்பிடித்து அனுதாபத்தையும் பலத்தையும் அளித்து இந்த நதியை கடக்கச் செய்ய முடியும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. குரு அல்லது கடவுள் மீதான பக்தி இறுதியில் உயிரை அந்த பரமசக்தியுடன் இணைக்கிறது. அதன் ஒளி பெரும் இருள் நிறைந்த வைத்தரணியையும் கடக்கச் செய்யும் வல்லமை கொண்டது.
வைதரணி நதியை கடக்க குடும்பத்தாரின் உதவிகள். ஒருவர் தன் வாழ்வில் இந்த புண்ணியங்களைச் சம்பாதிக்க முடியாமல் போனால் அவரது குடும்பத்தினருக்கு தர்ம சாஸ்திரங்களில் சில வழிகாட்டுதல்கள் உள்ளன. அவை சிராத்தம் போன்ற சடங்குகள் மூலம் மறைந்த ஆன்மாவிற்கு பலம் அளிப்பதாகும். கருட புராணம்தானே கூறுகிறது, ஒருவர் தனது கைகளால் செய்த தான தர்மங்களே மிகச்சிறந்த பலனை தரும். நோய்வாய்ப்பட்ட நிலையில் அல்லது இறக்கும் தருவாயில் ஒருவர் சில தானங்களைச் செய்தால் அதுவும் ஓரளவிற்கு 100 மடங்கு பலனை தரும். ஆனால் இறந்த பிறகு மகன் போன்ற உறவினர்கள் அவர்களுக்காக தானம் செய்தால் அது சாதாரண பலனை மட்டுமே தரும். ஆகவே மனிதன் வாழும்போதே தர்ம காரியங்களைச் செய்வது புத்திசாலித்தனம். ஆனால் ஏதேனும் காரணத்தால் ஒருவர் அதைச் செய்ய தவறினால் அவரது குடும்பத்தினர் இறந்தவரின் சார்பாக பசு தானம், எள், உப்பு, இரும்பு பாத்திரம், நிலம், தானியம், நெய் போன்றவற்றை தானம் செய்யலாம். இந்த தானங்கள் கருட புராணத்தில் மிகவும் மங்களகரமானதாக கூறப்பட்டுள்ளன. குறிப்பாக உப்பு தானம் மறுலோகத்தின் கதவுகளை திறக்கும் என்று கூறப்படுகிறது. சிராத்த கர்மங்களில் பிண்ட தானம், கங்கை நீர் மற்றும் துளசி இலைகள் போன்றவற்றின் மூலமும் பித்ரு ஆன்மாவிற்கு அமைதி அளிக்கப்படுகிறது. இந்தச் சடங்குகள் ஆன்மாவிற்கு ஓரளவு திருப்தியை அளித்து அதன் துயரமான பயணத்தை தொடர உதவும் என்று நம்பப்படுகிறது. குடும்பத்தினர் இந்த கடமைகளைச் செய்யத் தவறினால் ஆன்மா வைதரணியின் கரையில் நீண்ட காலம் தவிக்க நேரிடலாம். ஆகவே கருட புராணம் மரணத்திற்கு பிந்தைய சடங்குகளை மட்டுமே நம்பியிருக்காமல் வாழும்போதே நல்ல கர்மாக்களைச் செய்ய வேண்டும் என்று எச்சரிக்கிறது. வைதரணி விரதம் மற்றும் புனித யாத்திரைகள். இப்போதெல்லாம் மத நூல்களில் விவரிக்கப்பட்டுள்ள ஒரு விரதம் வைதரணி விரதம் என்ற பெயரில் பிரபலமாக உள்ளது. இது மார்கழி மாதத்தின் கிருஷ்ணபட்ச ஏகாதசி அன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்த விரதத்தில் கடவுளை வழிபடுவதோடு பசுவை வழிபட்டு தானம் செய்யப்படுகிறது. இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதன் மூலம் ஒரு மனிதன் தனது வாழ்நாளிலேயே வைதரணியை கடக்கும் ஆசீர்வாதத்தை பெறுகிறான் என்று நம்பப்படுகிறது. இது தவிர வாரணாசி போன்ற புண்ணியத் தலங்களிலிருந்தும் விடுவிக்க முயற்சிக்கிறார்கள். உண்மையில் வைதரணியின் நினைவானது நமது பித்ருக்களின் மீதான நமது கடமையையும் நினைவூட்டுகிறது. வைதரணியின் ஆழ்ந்த அர்த்தம் மற்றும் தார்மீகச் செய்தி. கருட புராணத்தில் வைதரணி நதியின் விளக்கம் ஒரு அர்த்தமற்ற பயமுறுத்தும் கதை மட்டுமல்ல. அதற்கு பின்னால் ஆழமான தார்மீக மற்றும் ஆன்மீகச் செய்தி மறைந்துள்ளது. வைதரணியை கடப்பதே மோட்சம் அல்லது சொர்க்கத்தை பெறுவதற்கான ஒரு படியாகும்.
ஒரு ஆன்மா இந்த தடையை கடந்தால் யமராஜனின் நீதிமன்றத்தில் அதன் கர்மாக்கள் நியாயந்தீர்க்கப்பட்டு பின்னர் அது சொர்க்கத்திற்கோ அல்லது நரகத்திற்கோ அனுப்பப்படும். ஆனால் வைதரணியில் மூழ்கிப் போவது ஒரு உயிர் தனது பாவங்களை அனுபவிக்காமல் முக்தி பெற முடியாது என்பதை காட்டுகிறது.
இத்தகைய பயங்கரமான வேதனையை சாஸ்திரங்கள் விவரிக்கின்றன. இதனால் நாம் வாழும்போதே பாவச் செயல்களிலிருந்து விலகி இருக்கலாம். கருட புராணம் அதர்ம பாதையில் நடப்பதன் விளைவு எவ்வளவு துயரமானதாக இருக்கும் என்று தெளிவாக எச்சரிக்கிறது. மனிதன் இந்த உண்மையை உணர்ந்தால் அவன்தானே பாவச் செயல்களைச் செய்ய பயப்படுவான். பாவம் செய்தவர்கள் நரகத்தின் இந்த வைதரணி நதியை உண்மையில் பார்த்தால் அவர்கள் உடனடியாக பாவங்களை விட்டுவிட்டு நல்ல கர்மாக்களின் பக்கம் திரும்புவார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த கதையை கேட்பதன் நோக்கம் இதுதான். நாம் நம் வாழ்வில் நல்ல கர்மாக்களின் வைதரணியை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். இதனால் மரணத்திற்குப் பிறகு அந்த உண்மையான வைதரணியின் வேதனையை அனுபவிக்க வேண்டியதில்லை. பசுவின் முக்கியத்துவம் மற்றும் பக்தி நெறி. வைதரணி நதியின் மத முக்கியத்துவம் பசுவின் மகத்துவத்தை நமக்கு நினைவூட்டுகிறது என்பதிலும் அடங்கியுள்ளது. பசு சனாதன தர்மத்தில் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. மேலும் பசு சேவை மற்றும் பசு தானத்தின் பலனாக பல பாவங்கள் நீங்குகின்றன. வைதரணியை கடப்பதில் பசு தானத்தின் பங்கை காட்டுவதன் மூலம் நமது சாஸ்திரங்கள் பசு இனத்தின் மீது கருணை காட்ட வேண்டும் என்று நமக்கு கற்பிக்கின்றன. அதேபோல் தானம், புண்ணியம், பக்தி மற்றும் நல்லொழுக்கங்களை வாழ்க்கையில் கடைபிடிப்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. கருட புராணத்தில் கொடுக்கப்பட்டுள்ள நரக விளக்கங்களை கேட்பது மற்றும் புரிந்து கொள்வதன் மூலம் சத்தியம் மற்றும் தர்மத்தின் பாதையில் நடப்பதே சிறந்தது என்ற முடிவுக்கு மனிதன் வரலாம். தர்மமான வாழ்க்கையை வாழும் ஆன்மா மரணத்திற்குப் பிறகு வைதரணி போன்ற எந்த தடையையும் எதிர்கொள்வதில்லை. மாறாக தெய்வீக வழிகள் மூலம் அது தனது உயர்ந்த இலக்கை அடைகிறது. இறுதியில் வைதரணியின் கதை நமக்கு கடவுளிடம் சரணாகதியின் மகத்துவத்தையும் கற்பிக்கிறது. கருட புராணத்தில் நேரடியாக கடவுளின் நாம ஜபத்தால் வைதரணி முக்தி பற்றிய பேச்சு இல்லை என்றாலும் மற்ற சாஸ்திரங்களும் துறவிகளும் எப்போதும் ஹரி நாமத்தை நரகத்திலிருந்து மீள ஒரு படகாக குறிப்பிட்டுள்ளனர். கடவுளின் நாமத்தில் அவ்வளவு சக்தி உள்ளது. அது யமனின் கருணைக்காக காத்திருக்க வைப்பதில்லை. வாழ்க்கையில் முழுமையான பக்தி செலுத்தும், உண்மையான மனதுடன் பிராயச்சித்தம் செய்யும் மற்றும் அனைத்து உயிரினங்களிலும் பரமாத்மாவைக் கண்டு அவற்றுக்கு துன்பம் அளிக்காத ஒருவருக்கு பிற்காலத்தில் எந்த வைதரணியையும் கண்டு பயப்பட வேண்டிய அவசியமில்லை. தவறுதலாக பாவம் செய்திருந்தாலும் பிராயச்சித்தம் மற்றும் இறைவனின் திருவடிகளில் சரணடைவதன் மூலம் அந்த பாவங்கள் நீங்கும். கருட புராணத்தின் பிற பகுதிகளிலும் பிராயச்சித்தத்தின் முக்கியத்துவம் விவரிக்கப்பட்டுள்ளது. இது பாவம் செய்தவர்களுக்கு நரக வேதனையிலிருந்து தப்பிக்கும் வழியை காட்டுகிறது. உண்மையில் வைதரணி நமக்கு இந்த உத்வேகத்தையே தருகிறது. நாம் வாழ்க்கையை மேம்படுத்தி நல்ல கர்மாக்களின் கங்கையை பெருக்கி கடவுள் பக்தி எனும் படகில் ஏறி பரமகதியை நோக்கிச் செல்ல வேண்டும்.
இறுதிச் செய்தி சகோதர சகோதரிகளே, வைதரணி நதியின் இந்த பயங்கரமான கதையை கேட்டு மனதில் ஒரு இயல்பான பயம் தோன்றுவது சாத்தியம். ஆனால் சாஸ்திரங்கள் நம்மை பயமுறுத்தி வருத்தப்படுத்த விரும்பவில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவை நமக்கு சரியான பாதையை காட்டவே விரும்புகின்றன. வைதரணியின் சித்தரிப்பு நமது கர்மாக்களின் விளைவுகளை ஒரு உயிருள்ள அனுபவமாக நமக்கு காட்டுகிறது. இதிலிருந்து உத்வேகம் பெறுங்கள். எதிர்காலத்தில் நமது ஆன்மா வைதரணி போன்ற துயரத்தை அனுபவிக்க நேரிடும் எந்தச் செயலையும் நாம் ஒருபோதும் செய்யக்கூடாது. நாம் இப்போதும் உயிரோடு இருக்கிறோம், நமக்கு வாய்ப்பு இருக்கிறது. நாம் புண்ணியங்களை சம்பாதிப்போம், பரோபகாரம் செய்வோம், உண்மை மற்றும் கருணையின் பாதையை ஏற்றுக்கொள்வோம். கோதானம், அன்னதானம், சேவை, அன்பு மற்றும் பக்தியுடன் நமது ஆன்மாவிற்கு அமிர்த நீரின் வைதரணியை உருவாக்கலாம். அதை கடப்பது பின்னர் எளிதாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். கருட புராணத்தில் விஷ்ணு பகவான் அளித்த விளக்கம் நமக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கையும் அதே சமயம் நல்வாழ்வுக்கான வழியும் ஆகும். இதன் சரியான அர்த்தத்தை நாம் புரிந்து கொண்டால் மரணத்திற்குப் பிறகு மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையிலும் அமைதியையும் நல்ல கதியையும் பெறலாம். எனவே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். வீடியோவை லைக் செய்யுங்கள். கருத்துக்களில் ஜெய் ஸ்ரீ ஹரி விஷ்ணு என்று அவசியம் எழுதுங்கள். அத்துடன் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.